எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5045 டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 540 யூன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட் அவைலபிள் இல்லை, பம்பர் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேனட்டு, மெர்காடு, டிஸ்க்கு எங்குமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு 50% இருக்குங்க. டயரோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 சைஸுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engine, ground, gear box, clutch எல்லாமே நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. கிளச்சு இப்போ தாங்க ரீசெண்டாக வேலை பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஆயில் சர்வீஸும் உங்களுக்கு ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவும் இல்லைங்க, அப்படியே எடுத்து ஓட்டலாம். கிட்டத்தட்ட ஒரு 1500 ஹவருக்கு நீங்கள் கிளச்சு கை வைக்காமல் ஓட்டலாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு பிடிஓ கிளச்சு மற்றும் மெயின் கிளச்சு எல்லாமே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணிக்கலாங்க. 2017 மாடலுங்க. வண்டியோட ஓனர் சிங்கிள் ஓனருங்க. புக்கு என்ஓசி கையில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனுங்க, செல்ஃப் கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த 2017 சிங்கிள் ஓனர் வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,15,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மனோட புக்காக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.